அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் சிறந்தார்ந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது, சில வீட்டில் சில குழந்தைகள் கொஞ்சம் டீனேஜ்னு வைங்களேன், காலேஜ் ஃபஸ்ட் இயரு, +2, இந்த மாதிரி அந்த அடல்ட் ஏஜ், டீனேஜில் எப்போ பார்த்தாலும் எரிச்சல் படுறது, டென்ஷன், கோவப்படுவது, எரிஞ்சு எரிஞ்சு விழுவது. யாரும் பார்த்தாலும் இவன் ஒரு டென்ஷன் பார்ட்டியாப்பா அப்படின்னாங்க. நமக்கே என்ன சொன்னாலும் கேட்கறது கிடையாது. எதிர்த்து எதிர்த்து பேசுகிறது, ஒன்று சொல்லிட்டு இருக்கும்போது என்ன அப்படிங்கிறது. இந்த படபடப்பு, எதிர்ப்பு, எதிர்நீச்சல், எரிச்சல், இதுக்கெல்லாம் உணவு மிகப்பெரிய ஒரு காரணம். இதை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, பின்னால் கஷ்டப்படும். அப்போ இந்த மாதிரி குழந்தைகள் அப்படி இருக்குமேயானால் அவங்களுக்கு ஒரு சாத்வீகமான உணவு கொடுக்கணும். 100% சாத்வீக உணவு. உணவு தாங்க கேட்கும். மருந்து மாத்திரை இதெல்லாம் டெம்பரரி பினாமினா, தற்காலத்துக்கு உதவும். பெர்மனண்ட்டாக க்யூர். காஸ் அண்ட் எஃபெக்ட்டுமாங்க. காசுக்கு தீர்வு கொடுத்தா தான் எஃபெக்ட் சரியாகும். எஃபெக்ட்டுக்கு மட்டும் தீர்வு கொடுத்தீங்கன்னா காசுக்கு கொடுக்கலன்னா திரும்ப திரும்ப வரும். ஸோ காரணத்தை அறிந்து அதை நிவர்த்தி பண்ணணும், காரியத்துக்கு அது சரி பண்ணும். அப்போ எரிஞ்சு எரிஞ்சு விழுற இந்த குழந்தைக்கு என்ன செய்யலாம்னா, ஒரு மண்டலம் 48 நாட்கள், ஒன்று சாப்பாட்டுக்கு முந்தி அல்லது சாப்பாட்டுக்கு பிந்தி 1 ஹவர் கேப். இது சாப்பிட்டுட்டு சாப்பிடலாம், அல்லது சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50% எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணுங்கிறது. என்னென்ன சாப்பிடலாம்? இளநீர், நல்ல ஒரு இளநீர் வாங்குங்க. வாங்கி ஒரு பேசினில் இளநீர் விடுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் அந்த இளநீரில் போடுங்க. ஒரு ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழம்னா சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு இல்லை, சாத்துக்குடி. தோல் உரிக்க கஷ்டமாக இருக்கும், உழுக்கணும் குடுகுடுன்னு இருக்காது, தோல் உரிக்க கஷ்டமாக இருக்கும். அதில் ரெண்டு விதம் இருக்குது. தோல் கடினமாக இருந்தால் அது உரித்து சாப்பிட்ற பழம். தோல் மெலிவாக இருந்து உரிக்க முடியாமல் கஷ்டப்படுமையானால் அது ஜூஸ் பழம். ஸோ கேட்கும் போதே கமலா ஆரஞ்சு ஜூஸ் போடுறதுக்கு அப்படின்னு கேட்டு வாங்குங்க. வாங்கி அதில் ஒரு 2 பழம் புளிங்க ஜூஸ். அப்போ இளநீர் போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கோம், 2 ஜூஸ், இது 2 ஆரஞ்சு பழம் ஜூஸ், ஒரு அரை ஸ்பூன் சுத்தமான நயம் ஒரிஜினல் தேன் போட்டு நல்லா ஆற்றுங்க. இதை குடிக்க சொல்லுங்கள். சப்பி சப்பி குடிக்கணும், சுவை தெரிஞ்சு குடிக்கணும். சும்மா டாக்குன்னு தண்ணி குடித்த மாதிரி குடிக்கக்கூடாது. வாயில் விட்டு அப்படி ருசித்து ரசித்து சாப்பிடணும். அந்த சுவை நரம்புகளில் பட்டு அதில் வீரியம் வரணும். இந்த சாதாரணமாக ஒரு உணவு சாப்பிட்றோம்னா, உணவு சாப்பிட்டோம்னா பல்களில் அரைக்கப்பட்டு சுவை நரம்புகளுக்கு தெரியப்பட்டு உணவு குழல், இரைப்பை, கல்லீரல், கணையம், மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், இப்படி தான் இது ஜீரணம் இது. ஆனால் தேன் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நாக்கில் தடவிட உடனே பிரெயினுக்கு போயிடும். மெட்டபாலிசம்லாம் அங்கேயே நடந்துடும். இது இனிப்பானது, தேன் சுவையாக இருக்கும், நல்ல உணவுன்னு உடனே கம்யூனிகேஷன் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி இதை சாப்பிட சொல்கிறேன். அப்போ இந்த ஜூஸை எடுத்து சப்பி சப்பி ருசித்து மெதுவாகவே சாப்பிடணும். இதை தினம் ஒருக்க கொடுங்க. ஒரு மண்டலம் 48 நாள் கொடுத்தீங்கன்னா பையன் சாப்பிட்டு ஆயிடுவான். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இங்கெல்லாம் இப்போ என்னம்மா வேணும், என்ன செய்யணும், ஏம்மா நான் சொல்கிறது புரியுதாம்மா, நான் சொல்கிறபடி கேளுங்கம்மா அப்படிம்பா. இது நான் என்னுடைய கிளையண்ட் வந்து பையங்களையே கூட்டிகிட்டு வந்து அவன் வரும்போதே அவன் அப்பா உட்காந்துருக்கும் போதே அவனுக்குள்ளே சண்டை ஓடுவான். நம்மகிட்ட ஒரு விஷயமா கேட்டு வந்திருப்பாங்க, பையன் அவனுக்குள்ளே அப்பா கூட சண்டை ஓடுவான். அதாவது டென்ஷன் பார்ட்டி. பிறகு இதுக்கு சாப்பிட்டு அப்படி சாப்பிட சொல்லி கொடுத்த பிறகு குடிச்சிட்டு அந்த பையனும் நல்லா இருக்கான், அப்பாவும் சந்தோஷப்படுறாரு. பையனே சொல்கிறான், இப்போ நான் சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டா இருக்கேன் சார், முந்தி மாதிரி அப்படி இல்லை, டென்ஷன் ஃப்ரீயாக இருக்குது, நல்லா இருக்கணும் சார்னு வந்து வாழ்த்திட்டு போகிறான். ஸோ ஒரு இளநீர், 2 ஆரஞ்சு பழம் கமலா ஆரஞ்சு ஜூஸு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் நயம் ஒரிஜினல் தேன் கலக்கி கொடுங்க. ஒரு மண்டலம் கொடுங்க, வித்தியாசம் தெரியும். எனது சேனல் ஆனந்த வாழ்வியல் சேனல். எனது நம்பர் 9994577500. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அந்த புண்ணியத்தை செய்யுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். நான் மருத்துவம் சோதிடம் இரண்டும் எனது தொழில். மருத்துவம்னா நான் அதிகமாக உணவு வைத்தியமே, மருந்து மாத்திரை சூரணம் லேகியம் பவுடர் என்னிடம் கிடையாது. நான் உணவு முறையை மட்டும் சொல்லுவேன். அப்படி ஏதாவது செய்யணும்னா அது உங்கள் வீட்டில் இருக்கும் பொருள்களை வைத்தே நீங்கள் தயார் செய்து கொள்ளலாம். எனவே இது வீட்டு வைத்தியம், உணவு வைத்தியம்னு பேர். உணவால் குணமாகும். அதுவும் நாம் உண்கிற உணவு குணப்படுத்தும். ஏனென்றால் நோய் வந்ததுக்கு காரணம் உணவே என்று வேறு விதம் அல்ல. எனவே சாப்பிடுகிற உணவு மருந்தாக மாற வேண்டும். அடுத்து சோதிடம். சோதிடம் நான் 1972லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சோதிடத்தில் கம்ப்ளீட்டாக பேர் வச்சு கொடுத்தல், குழந்தைக்கு ஜாதகம் எழுதுதல், பேர் வச்சு கொடுத்தல், ஒரு ஜாதகனுடைய முழு கணிப்பு, அவருக்கு மனைவி அமைவது, கல்யாணம் நடப்பது எப்போது, நல்ல வீட்டிலேருந்து வருமா, பணக்காரரா, வேலை செஞ்சவரா, அவங்க லைஃப் எப்படி இருக்கும், அவங்க வம்ச விருத்தி எப்படி இருக்கும், வீடு கட்டுவார்களா, அந்த வம்ச விருத்தியாகி நல்லா இருக்குமா, அது மாதிரி எல்லாம். அது மாதிரி பார்ட்டிஷன் வந்தால் எப்படி எப்படி தீர்மானம் பண்ணுவது, பார்ட்டிஷன் கோர்ட்டுக்கு போகணுமா போகக்கூடாதா, சுமூகமாக முடிச்சுக்கொள்ளலாமா, நிறைய அஸ்ட்ராலஜிக்கல் சம்மந்தமான எல்லா கேள்விகளும். ஒரு திடீர்னு ஒரு பரீட்சைக்கு போவான், நீட் பரீட்சை, அதை எழுதுற பாஸ் ஆகுமா ஆகாதா, அது அந்த நேரத்துக்குள்ள கேள்விகள் கேட்பது. ஸோ சாதகத்தில் அனைத்தும் பொருத்தம் பார்த்தல் எல்லாமே ஒன்றும் விடலை. முழுக்க முழு 12 பாவமும் அக்காக்காக பிரித்து முழு சுய சரிதையை சொல்லப்படும். ஒரு தடவை பார்த்தாலே போதும், அந்த அளவுக்கு எல்லாம் அழகாக சொல்லி உங்களுக்கு ஜாதகம் சொல்லி தரப்படும். இதே இது பிஸ்னஸுக்கு பார்ட்னர்ஷிப் இருக்கலாமா, பார்ட்னர்ஷிப் இருக்கக்கூடாதா, இல்லை இந்த பார்ட்னரை கழட்டி விடலாமா, புது பார்ட்னர் சேர்க்கலாமா, கம்பெனி நேம் சரியாக இருக்கா, கம்பெனி நேமில் மாற்றம் இருக்கா, இந்த கம்பெனிக்கு இன்னும் வேறு ப்ராடக்ட் போகலாமா, பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாமா, ட்ரேட்மார்க்கு, லேபிளு, காப்பிரைட்டு, என்னது எம்பளம், மோட்டோ, இதெல்லாம் எப்படி இருக்கணும், எல்லா விவரமும் கம்பெனிகளுக்கும் வச்சு கொடுக்குறோம். கம்பெனி சார்ந்தது, தொழில் சார்ந்தது, டாக்டர், இன்ஜினியர் எல்லாம் அவங்கவுங்க தொழிலுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு பிஸ்னஸ்ஸு, ப்ரொஃபஷனல் எல்லாம். ஸோ சோதிடத்தில் அத்தனையுமே சொல்லி பண்ணலாம். இதெல்லாம் போக மருத்துவம், உணவு வைத்தியமும் சோதிடமும் நான் சொல்லியும் தருகிறேன், படித்தும் கொள்ளலாம். எனவே மருத்துவம் சோதிடம் சார்ந்த ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. திரும்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன் நண்பர்களே.